Bigg Boss season 7 இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூர்ணிமா கேஷ் பாக்ஸை எடுத்துகிட்டு போனதை தான் காட்டுறாங்க. அதாவது 16 lakhs வந்த உடனே பூர்ணிமா என்ன பண்ணுறாங்க, நான் வந்து Bigg Boss நான் அந்த கேஷை எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லோரும் டான்ஸ் ஆடுறாங்க, காசு மேலே காசு வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்குள்ளே பூர்ணிமா நான் வந்து அஃபிஷியலாக நான் வந்து இது கேமுக்காக தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி, நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சோஃபாவில் உட்காந்துருக்கும் போது எல்லாரும் முன்னாடியும் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு Dinesh சொல்கிறாரு, இல்லை இதெல்லாம் கேம் தான், பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்குள்ளே Maya என்ன சொல்கிறான்னா, சரி ஓகே Bigg Boss அவள் எடுத்துட்டா, பூர்ணிமா மணி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு கேஷை பிரிச்சுக்கிறதாவும் சொல்கிறாங்க. ஏன்னா பூர்ணிமா அஃபிஷியலாக வெளியிட்ட ஒரு வீடியோவில் இந்த விஷயம் வெளியில் வந்திருக்கு. அதாவது 8 lakhs 8 lakhs பிரிச்சுக்கிறதா பேச்சுவார்த்தை போல இருக்குது. அதனால் வெளியில் போயிட்டு எப்படியாவது Maya வுக்கு ஓட்டிங் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் நம்ம ரசிகர்களை வச்சு அப்படின்ற மாதிரி ஐடியாலெல்லாம் தான் வெளியில் வந்திருக்க மாதிரி தெரியுது. என்ன நடத்தினாலும் சரி, தலைக்கீழ் நின்று தண்ணி குடித்தாலும் சரி, அது மட்டும் நடக்க போகிறதில்ல அப்படின்றது தான் நமக்கு நல்லா தெரிஞ்ச உண்மை. இருந்தாலும் பூர்ணிமாவுக்கு அது கிடைச்சது தேவையில்லாத ஒன்று தான் அப்படின்ற மாதிரி இருக்கிற Dinesh க்கு கிடச்சிருக்கலாம், மணி கூட எடுத்திருந்திருக்கலாம் கேஷ் பாக்ஸை. பட்டு பூர்ணிமா டிசர்வ் கிடையாது. ஏன்னா அது என்ன கேம் விளையாடுச்சுன்னா, அதாவது அடுத்தவங்களை அடித்து நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காட்டுற கேம் தான் விளையாண்டது. ஸோ அந்த பூர்ணிமாவுக்கு cash box கேஷ் கிடைச்சது. அந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து நிறைய மக்களுக்கு விருப்பம் இல்லாமல் தான் இருக்குது. சரி, Bigg Boss மாரல் என்ன சொல்லி கொடுக்குது நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களை அடித்து சகுனி வேலை பண்ணி சதித்திட்டம் பண்ணி நீ என்ன வேணாச்சும் நீ வாழறதுக்காக அடுத்தவங்களை என்ன வேணாச்சும் பண்ணலாம் அப்படின்ட்டு கெட்ட எண்ணங்களோடு இருந்தால் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது, இந்த ஷோவில் வேணால் ஜெயிக்கலாம். அதே நல்லவங்களாக இருந்தால், அடுத்தவங்களுக்கு உதவும் குணத்தோடு இருந்தால், வெகுளித்தனமாக இருந்தால் வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியாது அப்படின்றத தான் இந்த ரியாலிட்டி ஷோ நமக்கு காட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது. இதுதான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், எவ்வளோ பெரிய தவறான முன்னுதாரணம் இது அப்படின்றத இதுக்காக தான் நம்ம சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கிறோம். இவங்க போய் எவ்வளோ தூரம் ஜெயிக்கிறாங்கன்ட்டு நம்மளும் பார்க்க தான் போகிறோம். பார்ப்போம் பொறுத்திருந்து.